புதுச்சேரி யூனியன் காரைக்கால் பொதுப்பணித்துறை மூலம் சாலைகள் மேம்பாடு பணிகள் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் நடக்கிறது. இப்பணிகளில் முறைகேடுகள் நடப்பதாக சிபிஐ மற்றும் வருமான வரித்துறைக்கு புகார்கள் சென்றன. இதுகுறித்து சிபிஐ ரகசிய விசாரணையில் இறங்கியது. இதற்கிடையே காரைக்கால் கடற்கரை கிராமத்தில் புதிதாக சாலை அமைக்கும் திட்டம் குறித்து ஆய்வு செய்ய புதுச்சேரியிலிருந்து மாநில பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் காரைக்காலுக்கு நேற்று வந்தார். அவர் கடற்கரையில் உள்ள அரசு தங்கும் விடுதியில் தங்கினார். அங்கு வந்த டி என் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவன அதிகாரி இளமுருகு இரண்டு லட்சம் ரூபாயை தீனதயாளிடம் கொடுத்தார். அப்போது அங்கு வந்த சிபிஐ அதிகாரிகள் தீனதயாளன் மற்றும் இளமுருகு ஆகியோரை கையும் களவுமாக மடக்கி பிடித்தனர். இது தொடர்பாக விசாரணை நடத்த காரைக்கால் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகரன், செயற்பொறியாளர்கள் சிதம்பரநாதன் மற்றும் மகேஷ் ஆகியோரை சிபிஐ அதிகாரிகள் வரவழைத்தனர். அவர்களிடம் இரவு நீண்ட நேரம் விசாரணை நடைபெற்றது. இவ்வழக்கில் முதற்கட்டமாக தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் டி என் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகாரி இளமுருகு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களது வீடுகளில் ஒரே நேரத்தில் சிபிஐ அதிகாரிகள் விடிய விடிய ரெய்டு நடத்தி முறைகேடு தொடர்பான சில ஆவணங்களை கைப்பற்றினர். தலைமை பொறியாளர் தீனதயாளின் மகளுக்கு திருமணம் நடக்க உள்ளது. இதன் நிச்சயதார்த்த விழாவை தீனதயாளன் பணத்தை தண்ணீராய் செலவு செய்து தடபுடலாக நடத்தினார். அப்போதிலிருந்தே அவர் மீது சிபிஐ அதிகாரிகள் கண் வைத்தனர். அவரது நடவடிக்கைகளை ரகசியமாக கண்காணித்து வந்த நிலையில் சிபிஐ விரித்த வலையில் தீனதயாளன் உட்பட மூவர் சிக்கிக் கொண்ட சம்பவம் புதுச்சேரி பொதுப்பணித்துறை வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.